விவசாயத்திலே நெல் உற்பத்தியிலே முக்கியமான மாவட்டங்களில் ஒன்றாகும். ஆனால் எங்களுக்குரிய பாரிய பிரச்சனை வந்து நெல் உற்பத்தியை அதிக அளவில் மேற்கொண்டாலும் எங்களோட உற்பத்தி திறன் வந்து மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட இலங்கையின் சராசரி வந்து நாலு மெட்ரிக் டன் பெர் ஹெக்டேர், நாலு மெட்ரிக் டன் பெர் ஹெக்டேர்ல எங்கட கணக்குல சொல்றேன்னா இருபத்தி நாலு மூடை, ஒரு ஏக்கருக்கு இருபத்தி நாலு மூடை தான் சராசரி இலங்கையில சராசரி நெல் உற்பத்தி. ஆனா வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மூடை, அதாவது மூன்று மெட்ரிக் டன்னுக்கு கிட்டத்தான் ஹெக்டேருக்கு காணப்படுகிறது. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. நீங்க சொல்லலாம் சில எந்த வயல்ல கூட இருக்குன்னு சொல்லி சராசரி என்றது வந்து எல்லாத்தையும் கூட்டி பிறகு அதால பிரிச்சு வாரதான் பிரிச்சு வார சராசரி.
மொத்த ஏக்கரால பிரிச்சு வரும்.
அப்ப வந்து சராசரி உற்பத்தி திறன் வந்து மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. அதுல ஒரு பிரதான காரணம் வந்து நாங்க பயிர்களை ஸ்தாபிக்கும் போது பயிர்களோட எண்ணிக்கை ஒரு சதுர மீட்டர்ல ஒரு சதுர மீட்டர்ல கிட்டத்தட்ட எங்களுக்கு முந்நூறு தொடக்கம் முன்னூற்றி ஐம்பது கதிர்கள் இருக்க வேணும். அப்படி ஒரு இருந்தா தான் எங்களுக்கு சராசரி விளைச்சல் கிடைக்கும். ஆனா மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து நாங்க பயிர்களை ஸ்தாபிக்க வந்து பாரம்பரிய முறைகளை மேற்கொள்றோம். அதாவது வீச்சு விதைப்பை மேற்கொள்றதால வந்து சரியான பயிர்களோட அளவு வந்து பேணப்படுவதில்லை. சரி சரியான பயிர்களோட அளவு நூறு தொடக்கம் இருநூறு வரையில காணப்படுகின்றது. ஆனால் ஆகவும் கூடுதலாக இருந்தால் பயிர்களுக்கு இடையிலே போட்டி ஏற்பட்டு விளைச்சல் குறையும். அதனால விவசாய திணைக்களம் வந்து வந்து பரஷூட் முறை, நாற்று நடுகை முறை மூலமாக புதிய முறை என்று சொல்வதற்கில்லை, இதைத்தான் அவர் விரிவாக்கம் செய்து கொண்டு வரார்கள். இதனால வந்து பொருத்தமான அளவான பயிர்களோட அளவை வந்து நீங்க ஒரு சதுர மீட்டர்ல பேணக்கூடியதா இருக்கும். அத்துடன் வந்து உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா நாற்றுக்கள் வந்து களைகளுடன் இலகுவாக போட்டி போடக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நீங்க நாற்றுக்கள் நடுவதனால். மற்றது பன்றி வெள்ளாமையில இது குறைவாக இருக்கும். மற்றது நாற்றுக்கள் வந்து வீரியமான நாற்றுக்களை நீங்க நாட்டக்கூடியதாக இருக்கும். இது போன்ற காரணங்களால் நிச்சயமாக விளைச்சல் வந்து அதிகரிக்கின்றது. சென்ற போகத்தில் வந்து விவசாய திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்டத்துல வந்து நிறைய பவனதி பிரதேசங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல இது செய்திருந்தார்கள். அவர்கள் அதில் ரெக்கார்ட் மூலமாக ஏடி முன்னூற்றி எழுபத்தெட்டு, பிடி முன்னூற்றி எழுபத்தி நாலு போன்ற இனங்கள் செய்து ஒப்பீட்டளவுல பெரிய அளவிலான விளைச்சல்கள் விவசாயிகள் தங்கள் கண் முன்னே செய்துள்ளார்கள். அதுல மேலும் விரிவுபடுத்துறது ஒரு நோக்கமாக இன்றைக்கு உங்களோட கண்டத்திலையும் இதை ஆரம்பித்து இருக்கின்றார்கள். இதை கண்கூடாக அஹ், நீங்க கண்டு இதை மேலும் விரிவடைய செய்து எங்களோட மாவட்டத்தில நெல் உற்பத்தி வந்து மேலும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இது நிச்சயமாக அதிகரிக்கும். இதை உங்களுக்கு எடுத்துச் செல்ற விவசாய திணைக்களத்திற்கும் இதை ஆர்வத்துடன் பங்களிக்கின்ற விவசாயிகளுக்கும் அஹ், நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு கிழக்கு பல்கலைக்கழகம் அம், இதுல பூரண ஒத்துழைப்பு வழங்கும். நாங்கள் நெல் உற்பத்தியை அதிகரி அதிகரிப்பதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை விவசாய திணைக்களம், கொமர்ஷியல் வங்கி, வேறு வேறு நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அஹ், மேலும் நிச்சயமாக இந்நிகழ்வு ஆனது மற்ற விவசாயிகளுக்கும் சென்றடைந்து இதை ஒரு கண்கூடாக பார்த்து விவசாய உற்பத்தியை அதிகரிக்கும் அந்த நம்பிக்கையுடன் அஹ், இறைவனையும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி.